பாஜக அதிமுக இல்லைன்னு சொன்ன பிறகும் அழைப்பு விடுக்குது, அவங்க எந்த எல்லைக்கும் போவார்கள் அப்படிங்கிற பார்வையிலிருந்து கேசிபி வந்து கருத்துக்களை முன்வைக்கிறார். உங்களுடைய பார்வை?
அனைவருக்கும் வணக்கம். நாமெல்லாம் இங்கே நிழல் யுத்தம் போட்டுக்கிட்டு இருக்கோம். யாருக்கு சின்னம் என்பது ஒரு நீதிமன்றமோ ஆளுங்கட்சியோ தீர்மானிக்க இல்லை என்பது கேசிபிக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஒரு தனி அமைப்பான தேர்தல் கமிஷன் அதை செய்ய வேண்டும். அப்படி தேர்தல் கமிஷன் என்ன செய்ய போகிறது என்பது நமக்கு தெரியாது. கடந்த கால வரலாற்றிலே நீங்கள் பார்த்தால் ஆளுங்கட்சியாக இருந்த காங்கிரஸ் பிளவுபட்ட போது இரட்டைக்காளை மாடு தடை செய்யப்பட்டது. அப்போ ஆளுங்கட்சியால் கூட தன்னுடைய சின்னத்தை காப்பாற்றிக்க முடியல, புரியுதுங்களா? அதே மாதிரி ஜெயலலிதா அம்மையாரும் ஜானகி அம்மையாரும் பிரிஞ்ச பொழுது அவர்களுடைய சின்னம் முடக்கப்பட்டது. பிறகு ஜானகி அம்மையார் தானாக விலகிவிட்டு ஜெயலலிதாவிடம் ஒப்படைத்திருக்கிற பொழுது இரட்டை இலை சின்னம் மீண்டும் கிடைத்தது. இதற்கெல்லாம் ஆளுங்கட்சி திமுக பொறுப்பாக அன்றைக்கு திமுக இருந்திருக்கிறது. திமுக காரணம் அப்படி அல்ல, தேர்தல் கமிஷன் அந்த முடிவை எடுக்கும். பல காரணங்கள் இருக்குது, அந்த அடிப்படையில் தான் அவங்க இருக்குவாங்க. இப்போ இந்த அதனால் வரக்கூடிய தேர்தலில் இரட்டை இலை யாருக்கு என்பது தேர்தல் கமிஷன் அறுதியிட்டு கூறிவிட்டால் அவர்களுக்கு தான், இதில் எந்த சந்தேகமும் வேண்டாம்.
இல்ல, எடப்பாடி தரப்பு எங்க கிட்ட தான் எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க, எங்க கிட்ட தான் வந்து பொதுக்குழு உறுப்பினர்கள்லாம் இருக்கிறாங்க.
இல்லை இல்லை அவ்வளோ
அதையும் தாண்டி நீதிமன்றம் வந்து ஓபிஎஸ் தரப்பை வந்து அவங்க அதிமுகவுடைய கொடிய சின்னத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு அப்படின்னா எங்க பக்கம்தான் ஃபேவர் ஃபேவரா இருக்கு அப்படிங்கிறது தானே அவங்க வாதம்.
எல்லாமே இடைக்காலம் தானே, எல்லாமே நீதிமன்றத்தில் இருக்கு இல்லையா? நீதிமன்றத்தில் இருக்கு இல்லையா வழக்குகள் இன்னும் it is still alive. எல்லாமே இடைக்கால ஏற்பாடு தான். இன்றைக்கு இருக்கக்கூடிய தரவுகளையும் சூழ்நிலையும் வைத்து எம்எல்ஏக்களை வைத்து கொடுத்திருக்கிறார்கள். இது இன்றைக்கு இது நீடிக்கிறது, அவ்வளோதான். ஆனால் கேபி முனுசாமி அவர்கள் சொல்வது போல ஏதோ ஓபிஎஸ் அவர்கள் ஏமாற்று வேலை என்று சொல்கிறார். அந்த கடுமையான குற்றச்சாட்டு ஓபிஎஸ் மேல் அவர் வைத்தால் இரட்டை இலை நம்முடைய எடப்பாடி கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கிடைத்துவிடும் என்பதும் ஒரு ஏமாற்று வேலை தானே. தேர்தல் கமிஷன் முடக்கிவிட்டால் என்ன செய்வார்கள்? எனவே ரெண்டுமே ஒன்று தான். இதில் யாருமே ஓபிஎஸ் எங்கள்கிட்ட தான் இருக்கிறது, நாங்கள் இரட்டையில் தான் நிற்போம்னு சொல்கிறதும், இபிஎஸ் முனுசாமி அவர்கள் அது வந்து பொய் பித்தலாட்டம்
அவங்க பொதுக்குழு செல்லுன்னு சொல்லிருச்சு நீதிமன்றம், அதனால எங்களுக்கு தான் அப்படின்னு அவங்க சொல்றாங்களே.
இல்லை. அவங்கவுங்க விருமாண்டி படத்தில் ரெண்டு கேரக்டர் இருக்குது, ஒன்று ஹீரோ ஒன்று ஆன்டி ஹீரோன்னு இருக்குது. பாதி படம் வந்து கமல்ஹாசனுடைய பார்வையிலே இருக்கும், மீதி படம் இன்னொரு ஆர்டிஸ்டோட பார்வை, சரவணன் அவருடைய பார்வை. ரெண்டும் ஒரே கருத்து தான், ஒரே கதை தான். ஆனால் பார்வைகள் எவ்வளவு தெளிவாக வேறுபடுது. அது மாதிரி திமுகவில் அண்ணா திமுகவில் இருக்கக்கூடிய ரெண்டு பேரும் ரெண்டுடைய பிரிவும் ஒவ்வொரு விருமாண்டி மாதிரி பார்க்குறாங்க. அது என்னங்கிறது மக்கள் இப்போது உடனே தெரிஞ்சுக்குவாங்க. அதே மாதிரி எடப்பாடி அவர்களுக்கு கதவு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது என்று அமித்ஷா எங்கேயுமே சொல்லவில்லை. யார் மோடி அவர்களுடைய தலைமையை ஏற்றுக்கொள்கிறார்களோ, அண்ணாமலையும் அதைத்தான் சொல்கிறார், மோடி அவர்களுடைய தலைமையை ஏற்று பாராளுமன்றத்தில் அடுத்த பிரதமர் மூன்றாவது முறையாக மோடி தான் வர வேண்டும் என்று கருதுகிறார்களோ அந்த கட்சியுடன் கூட்டணி சேர்வதற்கு பாரதிய ஜனதா கட்சி எந்த தயக்கமில்லை.
இல்ல, அதாவது ஆல் டோர்ஸ் ஓப்பன்னு சொல்றாரு.
கதவுகள் திறக்கப்பட்டு
ஆனா பர்டிகுலர் கொஸ்டின் அதிமுக பத்தின கொஸ்டினுக்கு தானே ஆன்சர் சொல்றாரு.
yes yes you are right. When the question when the question has been raised, particular question எழுப்பும்போது, ஒரு கேள்வி என்பது எழுப்பும்போது அதிமுகவுமா அப்படி கேட்கும்போது அது ஒரு அரசியல் கட்சி தானே, அதுக்கு தான் திறந்து வச்சிருக்கு.
அதை தானே KCP சுட்டி காண்பிக்கிறார்.
இதில் என்ன என்ன பெரிய வித்தியாசம் இருக்குது? அதனால் யார் வந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை எங்கள் திமுகவே வந்தாலும் கூட என்று நான் பல விவாதங்களை சொல்லியிருக்கேன். அண்ணாமலை அவர்கள் கூட இன்றைக்கி அதான் சொல்லியிருக்காங்க, திமுகவே மோடியை ஏற்றுக்கொண்டு அடுத்த பிரதமர் மோடி தான் என்று சொன்னால் நாங்கள் ஏற்றுக்க எங்களோட கதவு திறந்திருக்கிறது. திமுகவிலேருந்து பாதி பிரிஞ்சு வந்தாலும் ஏற்றுக்கொள்கிறோம், அண்ணா திமுகலேருந்து பாதி பிரிஞ்சு வந்தாலும் ஏற்றுக்கொள்கிறோம். யார் மோடியை ஏற்றுக்கிறார்களோ,
அது என்ன சார் லாஜிக்? ஒரு கட்சியில பாதியா பிரிஞ்சு வந்தாலும் நாங்க ஏற்றுக்கொள்கிறோம்னு சொல்றது என்ன லாஜிக் அது?
மோடி அவர்களை ஆதரிப்பவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று மறுப்பதற்கு அரசியல் கட்சியில் உரிமை இருக்கா? இதனை ஜஸ்டிஸ் கட்சியா? ஜஸ்டிஸ் கட்சியில் ஒரு குறிப்பிட்ட ஜாதியினர் சேர
இல்ல சார், எனக்கு புரியல. நீங்க சொல்றதை பார்த்தா உரிமை இருக்கான்னு கேக்குறதுனா அது அவரவர் உரிமை, ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் அப்படிதானே சொல்லப்படுது.
அவ்வளோதான். ஆமாம், வரக்கூடியவர்களோட உரிமை எங்கே வேணால் போகலாம், அவர்களை சேர்த்துக்கொள்ளக்கூடிய உரிமை அந்த கட்சியில் இருக்குது.
ஆ. ம் ம்
அதனால் அதை யாரும் நம்ம குற்றம் பார்க்க முடியாது. இன்னொரு விஷயம் கேசிபி அவர்கள் நிறைய பேசினாங்க.
இல்ல, கேசிபி சிரிக்கிறாரு, அதுக்கு ஏதோ ஒரு அர்த்தம் வச்சிருக்காரு.
அதில் இன்னொன்று
இருங்க சார், நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன். இப்ப நீங்க சொன்னீங்கல்ல பிரதமர், நான் உங்களுக்கு நேரம் தரேன். அதாவது பிரதமர் மோடியை அளவுகோலாக வைத்து நீங்க கூட்டணி அமைக்கிறீங்களா? இந்த கட்சி இங்க வரும், இது பத்தாண்டுகள் நாங்க இதை செஞ்சிருக்கிறோம், ஏற்கனவே இந்த கூட்டணியில இதெல்லாம் இருந்திருக்கு அப்படிங்கிறது எங்கேயுமே பேச பொருள் ஆவலையே.
ஏன் சொல்ல உங்களுக்கு இப்போ பட்டியலே போன வாட்டியே நான் படித்து காமிச்சேன், இப்போ கூட என்னாலும் படித்து காட்டுறேன்.
சாதனையை சொல்லுங்கன்னு சொல்லல, ஒரு கூட்டணிக்கான குறைந்தபட்ச இதெல்லாம் பேசுவாங்கல்ல, அந்த இடத்துல இல்ல ஒரே அஜெண்டா தான், பிரதமர் மோடியை ஏற்றுக்கொள்வது மட்டும்தான் அஜெண்டா.
ஆ இல்லை, தேர்தல் கூட்டணி தே ஆமாம் ஆமாம், அதில் சந்தேகமே கிடையாது. தேர்தல் கூட்டணி என்று வந்துவிட்டால் கொள்கைகளெல்லாம் கூட தள்ளி வைத்து விடுவார்கள்.
ம்
என்ன கொள்கை ஒற்றுமை திமுக கூட்டணியில் இருக்குது? அதெல்லாம் கிடையாது. காங்கிரஸ் எல்லா மாநிலங்களும் மும்மொழி திட்டத்தை ஏற்றுக்கிறது. இங்கே ரெண்டு ரெண்டு மொழி நீட்டு கொண்டு வந்தது காங்கிரஸும் திமுகவும். இங்கே அவங்க இப்போ வேறுபடுறாங்க. அது மாதிரி கம்யூனிஸ்ட்டு இப்போ கேரளாவில் நீட்டும் இருக்குது, மும்மொழி திட்டமும் இருக்குது. அதனால் கொள்கையை அதெல்லாம் ஒன்றும் கூட்டணிக்கு காரணம் இல்லை. கூட்டணிக்கு வெற்றி ஒன்று தான் குறிக்கோள். அந்த வெற்றி எப்படி கிடைக்கும், வந்த பிறகு எப்படி செய்ய வேண்டும், அது வழி எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் வெற்றி என்ற இலக்கை அடைந்தால் மட்டுமே தான் நாம் நினைத்த காரியத்தை மக்களுக்கு ஆற்ற முடியும் என்ற உண்மையை இந்த ஜனநாயகத்தில் புரிந்து கொண்டு விட்டார்கள்.
இல்ல நீங்க இவ்வளவு, அதாவது பிரதமர் கான்பிடென்ட்டா சொல்றாரு, முன்னால அதாவது இப்ப இருக்கக்கூடிய அமைச்சர்களாக இருக்கட்டும், இதற்கு முன்பு அந்த கூட்டணியில இருந்தவர்கள் யாருமே இப்ப வந்து ஸ்ட்ராங்கா நாங்க வர்றோம் அந்த கூட்டணிக்கு அப்படின்னு யாரும் வரல.
எவருமே தப்ப முடியாது.
நீங்க அழைப்பு விடுக்கக்கூடிய இடத்துல ஏன், அதாவது நானூறு சீட்டு கம்ஃபர்டபுளா ஜெயிப்பீங்கன்னா ஏன் வந்து கட்சி வேணான்னு சொல்லிட்டு போறவங்களுக்கெல்லாம் அழைப்பு விடுக்கணும்னு கேக்குறேன்.
குஜராத்தில் மூன்று முறை வெற்றி பெற்றாங்க.
காங்கிரசினுடைய ஒரு முதல் சோலாங்கி அவர்கள் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது தான் அதிகப்படியான பெரும்பான்மையான அதிகப்படியான ஒரு சட்டமன்ற காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் இருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு அதையும் மீறி பாஜக பெற்றிருக்கிறது, முதல் இடத்துல இருக்கிறது. இதுவரை வரலாற்றிலே கிடையாது. அதுபோல் ராஜீவ்காந்தி அவர்கள் இந்திரா அம்மையார் இறப்புக்கு பிறகு பாராளுமன்றத்தில் ஒரு சில எண்ணிக்கையில் மிக அதிகமான எண்ணிக்கையில் வெற்றி பெற்றார் அல்லவா, அதை முறியடிக்க வேண்டும். வெற்றி என்பது இப்பொழுது இலக்கு முடிந்துவிட்டது. முந்நூற்றி இருபது பாஜக மட்டுமே வரும் என்று சொல்கிறார்கள். பிறகு முந்நூற்றி எண்பது நானூறு வரை.
சரி, தனிச்சே முன்னூத்தி எழுபது வரும்போது எதுக்கு வேண்டான்னு சொல்லிட்டு போறவங்களை எல்லாம் கூப்பிடணும்?
ஏங்க நானூறுக்கு மேலே வந்தால் உங்களுக்கு கஷ்டக்குதா? ஒரு வரலாறு படிக்கிறான், அது என்ன கஷ்டம் உங்களுக்கு? அது மோடி நினைக்கிறாரு, எல்லா இடத்துலையும் தன்னுடைய பெயர் வரலாற்றில் பதிய வேண்டும் என்று நினைக்கிறார். அதனால் எல்லாவற்றிலும் முதலாக வருகிறார். பிறகு கா நம்முடைய
சரி, என்டிஏ கூட்டணியில இப்ப யாரெல்லாம் இருக்கிறான்னு ஒண்ணு கேள்வி இருக்குல்ல.
தேர்தல் வரை என்ன வேணால் நடக்கும். ஜெகஜீவன் ராம் இன்றைக்கி பார்லிமெண்ட்டில் இந்திராவை சப்போர்ட் பண்ணார், நாளைக்கு உதிரி கட்சிகளோடு இருந்தார், வெற்றி பெற்றார். அதனால் அவ்வளோ பெரிய ஒரு ஜெகஜீவன் ராம் அவ்வளோ பெரிய அனுபவஸ்தர், சுதந்திரம் அடைஞ்ச காலத்துலேருந்தே அமைச்சர், அவரே அப்படி தான் இருந்தார்.
அதாவது அமித்ஷா வந்து அதிமுகவுக்கு அழைப்பு விடுக்கிற ஒரு நேரத்துல தான் அதிமுகவுல இருந்து வரக்கூடிய குரல் என்னவா இருக்கு? அதாவது வந்து நாங்க வந்து ஏத்துக்கல, நாங்க டோரை க்ளோஸ் பண்றோம் அப்படிங்கிற குரலா இருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அதிமுக தலைமையில தான் மெகா கூட்டணிங்கிறாங்க.
பண்ணட்டும், நல்லது தானே. என்ன அவங்க அவங்க கூட யார் இருக்கான்னு சொல்ல முடியாது. இப்போ யாராவது முடியாது, பாஜகவினாலும் சொல்ல முடியாது. ஏன்னா யாரும் இன்னும் தீர்மானிக்கல தேர்தல்.
இப்பதான் நீங்க, நான் அந்த கேள்வியை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கேட்டேன். ஜல்ஜீவன் ராம் கதையை ஒண்ணு சொன்னீங்க நீங்க, இங்கிட்டும் இருப்பாங்க அங்கிட்டும் இருப்பாங்க அப்படின்னு ஒரு கதை சொன்னீங்க.
ஆமாம், எங்கே கடைசி
அப்புறம் திரும்ப நீங்க அதிமுகவை பத்தி அவங்க கூட யார் இருக்காங்கன்னு கேக்குறீங்க.
இல்லைங்க, அதை நான் உங்களுக்கு யதார்த்தமாக சொல்கிறேன். எப்படி இப்போ பிஜேபிக்கு இருக்கோ அப்படி தான் அங்கேயும்.
ம்
யாரும் உறுதியாக உங்களோட கூட்டணிக்கு வரோன்னு சொல்லலை. நடுவில் ரெண்டு பேருக்கும் சேர்த்து வைப்பதற்கான முயற்சிகளும் வாசன் போன்றவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவையும் நடந்து கொண்டு தான் இருக்கின்றன. எனவே அரசியலில் என்ன வேணால் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே நடக்கலாம். தேர்தல் அறிவித்த பிறகு அல்லது நெருங்க நெருங்க எப்படி இருக்கும் என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஒவ்வொரு தேர்தலிலும் ஒரு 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 உத்தி பல கட்சிகள் மாற்றுகின்றன. பாரதிய ஜனதா கட்சி தமிழக
இல்ல, நீங்க சொன்னீங்கல்ல திரு கே பி முனுசாமி வந்து சொன்னது ஓபிஎஸ் வந்து ஏமாற்றுகிறார்னு எப்படி சொல்றாரு அப்படின்னு. ஆனா ஓபிஎஸ் எந்த நம்பிக்கையில நான் இரட்டை சின்னத்தில் போட்டியிடுவேன்னு சொல்கிறார்னு பாக்குறீங்க?
இல்லைங்க, அவ முனுசாமி ஏன் சொல்கிறாரு எப்படி சொல்கிறாரு நான் கேட்கல. முனுசாமி சொல்வதும் ஓபிஎஸ் சொல்வதும் ஒரு கற்பனை உலகத்தில் இருந்து கொண்டு பேசி கொண்டிருக்கிறார்கள். எது முடிவாகும் என்பது தேர்தல் கமிஷன் தான் முடிவை சொல்லும்.
சரி, அவங்க இப்ப திரு கே பி முனுசாமி என்ன கணக்குல சொல்லுவாங்க? அதாவது எடப்பாடி தரப்பு என்ன கணக்குல சொல்லுவாங்க? அவங்க கிட்ட இருக்க எம்எல்ஏக்கள் கணக்கை வச்சு சொல்லுவாங்க ஆஹ் அந்த அப்படின்னு சொல்றாங்க.
இன்றைக்கு இருக்கிற நிலையை வச்சு சொல்லுவாங்க, இன்றைக்கு இருக்கிற நிலையை வச்சு சொல்லுவாங்க. அவர் வந்து நாளை இப்படி மாறும் என்ற கணக்கில் அவர் சொல்கிறார். இவ்வளோதான். இதெல்லாமே தெரியலைங்க.
நாளை எப்படி மாறும்னு நம்ம இப்பவே நிச்சயமா பேச முடியும்.
அவர் அவர் எந்த ஜோசியக்காரரை பார்த்தாரு, எந்த சட்டத்தை அது இருக்குது எனக்கு தெரியாது. ஆனால் எது வேண்டுமானாலும் அரசியலில் கடந்த முறை அப்படி நடந்திருக்குங்கிறதுக்காக சொன்னேன். பாரதிய ஜனதா கட்சி அடிமட்ட அளவில் தொண்டர்கள் கிடையாது, அவர்கள் ஒன்றிணைக்கக்கூடிய அளவுக்கு கிடையாது என்று சொன்னார்கள். உண்மைதான். ஆனால் அண்ணாமலை அவர்கள் பின்னாலே இளைஞர்கள், பெண்கள், முதியோர்கள் எல்லோருமே திரண்டு வருகிறார்கள். இவர்களை இணைக்கின்ற வேலையை பாரதிய ஜனதா கட்சி பைய பைய செய்து கொண்டுதான் வருவதாக நான் கேள்விப்படுகிறேன். அதை செய்தால் தெருவுக்கு நான் பாஜக என்று
சரி, அப்படி உங் அந்த உங்க வாதத்திற்கு அவங்கெல்லாம் வந்துட்டாங்கன்னா இப்ப வந்து கிட்டத்தட்ட சோகால்டு அவங்க எல்லாருமே ரிட்டையர் ஆகிற பொசிஷன், அதாவது அரசியல்ல ரிட்டையர் ரிட்டையர்மெண்ட்டுங்கிற வார்த்தையை பயன்படுத்த முடியாது. ஆனா எல்லாருமே ஆக்டிவா இல்லாம பாலிடிக்ஸ்ல இன்னைக்கு ஆக்டிவா இல்லாதவர்கள் பதினைந்து பேர் இன்னைக்கு வந்து போய் சேர்றாங்க அப்படிங்கிறது வந்து ஏன் அது தேவைப்படுது அந்த கட்சிக்குன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. நீங்க ஆக்டிவா இருக்கிறவங்களை கூட்டிட்டு போறீங்க, அதை வந்து தேசிய அளவுல முன்னாடி நிப்பாட்டி எல்லாருக்கும் முன்னாடி அதை பண்றீங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது அதோடைய வெயிட்டேஜ் அதற்கான வேல்யூ எல்லாம் தெரியும்.
இல்லைங்க.
இது கூட்டிட்டு போவதன் மூலமாக என்ன இதுல அரசியல் கால்குலேஷன் இருக்குன்னு கேட்கிறேன்.
ஆக்டிவாக நான் இருக்கிறேனா இல்லையான்னு நான் தான் முடிவு பண்ணணும், அடுத்தவங்க ஜட்ஜ் பண்ணணும்.
நான் சொல்றது ஃபிட்னஸ் சார்ந்த ஆக்டிவ்னஸ் இல்ல, அரசியல் சார்ந்த. அதுக்காக தான் நான் அந்த வார்த்தையை பயன்படுத்துறேன்.
அதனால தான் அதனால தான்
நீங்க சொல்ற ஃபிட்னஸ்ங்கிறது வயது முதிர்ந்தவர்களை வந்து தர மதிப்பீட்டு அளவுல தர குறைவா பேசுறதா அர்த்தம் இல்லை, அப்படி பயன்படுத்திடாதீங்க. நான் சொல்லுவது அரசியல் ரீதியாக அவங்க என்ன ஆக்டிவா இருக்கிறாங்கிறது தான்.
கடந்த பத்தாண்டுகளாக அவர்களுக்கு செயல்பட முடியாத ஒரு கட்டுப்பாடும் ஒரு கட்சியிலே அமைப்பு ரீதியாக இருந்த காரணத்தினாலே இருக்கலாம். ஜெயலலிதா அம்மையார் இருக்கின்ற வரை எடப்பாடி கூட யாருக்கும் தெரியாது, யாரும் பேசுனது கிடையாது. இப்போ கேசிபி பேசுகிற அளவுக்கோ யாருமே பே ஓபிஎஸ் கூட அவ்வளோ பேசுனது கிடையாது. ஜெயலலிதா அம்மையார் தான் பேசுவாங்க. அது மாதிரி அதெல்லாம் போய் ஓபிஎ இபிஎஸ் அவர்கள் வந்த பிறகு, ஓபிஎஸும் இபிஎஸும் வந்த பிறகு இவர்கள் எத்தனை காலம் அமைதியாக இருந்து கொண்டிருக்க முடியும்? இப்பொழுது எதையாவது செய்ய வேண்டும் என்று விரும்பி இருக்கலாம், அதனால் வரலாம். யார் வந்தாலும் ஏற்றுக்கொள்கின்ற பொழுது இவர்கள் ஏற்கனவே அரசியலில் இருந்து ஏறத்தாழ ஓய்வு பெற்றவர்கள் என்று நாம் நினைக்கின்ற காலத்தில் வருகிறார்களே என்று நாம் அதற்காக கவலைப்பட வேண்டாம். அவருடைய சொந்த ஊரிலே அவர்களுக்கு ஒரு பத்து ஓட்டு இருக்கும், ஏன் அதை இழக்கணும்? சிறிய கட்சி ஒரு சீட்டை வாங்கி வர ஒரு கட்சி கூட நாம் ஏற்றுக்கிறோம். அந்த அளவில் இருக்கக்கூடியவர்களை ஏற்றுக்கொள்ளத்தான் செய்வார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் எங்கே வெற்றி பெற்று விட்டால் திராவிட மாடல் வடநாட்டிலே வந்து விடுமோ, திராவிடம் அங்கே வளர்ந்து விடுமோ என்று மோடி அஞ்சுகிறார் என்று கூட சொன்னார்கள். நான் என்ன கேட்குறேன், திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கும்மிடிப்பூண்டியை தாண்டி எங்கே இருக்க இடம்? ஒரு சீட் ஜெயிச்சு கொடுக்க முடியுமா?
ஆனால் இது இதை வந்து தமிழ்நாடு அரசியல் குறித்து பேசும்போதும் திமுக குறித்து பேசும்போதும் கும்மிடிப்பூண்டி தாண்டி அவங்களுக்கு உண்மையாவே இல்லைதான், அது வாஸ்தவம் தான்.
இல்லை, இனிமேலாவது வெற்றி பெற்று கொடுக்க முடியுமா?
ஆனா இல்ல இல்ல ஆனா ஒரு கேள்வி இருக்கு. அப்புறம் எதற்கு நம்ம மத்திய பிரதேச தேர்தல்ல போய் திராவிட முன்னேற்ற கழகத்தை பேசுறோம், அல்லது பூனேல பேசுறோம், மகாராஷ்டிராவுல பேசுறோம், அதுவும் பிரதமரே ஏன் பேசுகிறார்?
ஆமாம் ஆமாம். ஏன் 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 மூன்று மாநிலத்திலுமே பாஜக வராது. அவர்கள் ஆளுகின்ற மத்திய பிரதேசத்திலே கூட தோற்றுவிடும் சொன்னாங்க இல்லையா? மூணு மாநிலத்தில் பெரிய மாநிலங்கள் என்னாச்சு? திராவிட முன்னேற்ற கழகம் தான் அதற்கு பிள்ளையார் சுழி போட்டது.
சனாதனம் நம்முடைய உதயநிதி ஐயா தான். அவர் போட்ட கணக்கை அங்கே சரியாக பயன்படுத்திட்டாங்க. அதனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு சீட்டுக்கு உதவி செய்யுமோ இல்லையோ, ஒன்றுமில்லாமல் இருப்பதற்காக பல காரியங்களை ராகுல் காந்தியை காட்டிலும் கூடுதலாக சுமையை சுமந்து கொண்டு செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அதாவது அவங்க தரப்பு வாதத்தை நீதிமன்றத்துல சொல்லிட்டாங்க. ஆனால் அதை ஒன்ன வச்சு மட்டுமே நீங்க வந்து பத்தாண்டுகள் சா- சாதனையை சொல்லி வாக்கு கேட்க வேண்டியது தானே.
ஆமாம், அது கேட்டுட்டு தான் இருக்கேங்க.
அங்கதான் கும்மிடிப்பூண்டி தாண்டுனா அவங்களுக்கு வழியே இல்லை.
அதை கே அதை கேட்டு ஏங்க என் என் கூட மோதினவன் யாருன்னு பார்த்து அவனை அடையாளம் காட்ட வேண்டியது என்னுடைய கடமை இல்லையா?
அவங்க தமிழ்நாட்டுல பேசுனதை வச்சு ஏன் அங்க ஜெயிக்கணும்?
நான் என்னுடைய சாதனை சொல்கிறேன், ஆனால் பயன்படுத்தக்கூடாது. வடநாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு வெத்து கட்சி, அந்த கட்சியை வச்சு நமக்கு ஒரு லாபம் கிடைக்குதுன்னா பயன்படுத்திக்க வேண்டியது தானே. அரசியல் தானே, தே தே தேர்தல் வெற்றி தானே முக்கியம். அப்போ வடநாட்டில் உள்ள சென்டிமெண்ட்டை பயன்படுத்தி
அதாவது ஒரு வெத்து கட்சின்னு நீங்க வைக்கிற விமர்சனத்தை நான் அப்படியே ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
இல்லை வேண்டாம்,
ஆஹ் அந்த கட்சி இங்க வந்து அரசியல்ல ஒரு அரை நூற்றாண்டுக்கு மேல இங்க இருக்குது, ஆட்சியில இருக்குது.
வடநாட்டில் வடநாட்டில்
இல்ல வடநாட்டுக்கே நீங்க சொன்னாலும் மத்திய அளவுலயே அவங்க வந்து கூட்டணியில இருந்திருக்கிறாங்க இதற்கு முன்பு.
இருக்காங்க இருந்திருக்காங்க
இப்ப கூட்டணியில இல்லைங்கிற இதே பாஜகவோடையும் கூட்டணியில இருந்திருக்கிறாங்க.
மத்திய கூட்டணியிலே
என் கேள்வி என்னன்னா, அதாவது வடநாட்டில் நீங்க சொல்ற வாஸ்தவப்படி அவங்களுக்கு ஒரு சீட்டு கூட வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இல்லை என்றால் இல்லை. ஆனால் ஏன் அவர்களை முன்னிறுத்தி தான் அங்க கூட ஜெயிக்க வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு ஏற்படுகிறது?
அங்கே அதனால் வாக்குகள் கிடைக்கும் என்று பயன்படுத்துகிறார்கள். அது மட்டும் இல்லை, திமுக நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இருபது வருஷம் கோலாச்சுனாங்க கூட்டணி அரசில், மத்திய அரசில். என்றைக்காவது இன்றைக்கு டிஆர் பாலு பேசியதை போல நிதி குறைந்திருக்கிறது, மற்ற மாநிலத்துக்கு நிதி கூடியிருக்கிறது என்று அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது பேசியிருக்கிறார்களா? அல்லது கூட்டி தான் கொடுத்திருக்கிறார்களா?
அதாவது அதிமுக தலைப்பா இருந்தாலும் அதிமுகவை சும்மா அப்படி தொட்டுட்டு திமுகவுக்கு வந்துடுற அளவுக்கு தான் இன்னைக்கு கூட்டணி பேச்சுவார்த்தை இருக்கு இல்லையா?
அவ்வளோதான், அவ்வளோ. அதான் அரசியல், அதுதான் அரசியல், அதுதான் அரசியல். இப்போ அதே மாதிரி நான் பாஜகவை தமிழ்நாட்டில் பார்க்குறேன்.
ம் ம்
இது வெற்று கட்சி பாஜக, ஒன்றும் கிடையாது. ஆனால் இன்றைக்கு கூடுகின்ற கூட்டம் மிக எளிதாக அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்களை கட்டமைத்து விட்டு ஒரு இரண்டு ஒரு வாரத்துக்குள்ளாக நிச்சயமாக வாக்குகளை சேகரிப்பதற்காக தேனியை போல வேலை செய்துவிட்டால் மிகப்பெரிய மௌன புரட்சியே ஏற்படும் என்பதை எல்லா அரசியல் கட்சிகளும் உணர வேண்டும். இல்லாத கட்சி இல்லாமலே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அந்த வாய்ப்பு கூட திமுகவுக்கு வடநாட்டில் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்காகத்தான் நான் வந்து ஒப்பிட்டு சொன்னேன். இவ்வளோ விஷயங்கள் கேசிபி அவர்கள் சொன்னதுக்கு நான் நேரடியாகவே கேட்குறேன். இதில் ஏதாவது மாற்றுக்கிறது இருந்தால் அவருக்கு
சரி, அதான் கும்மிடிப்பூண்டி தான்னா அதிமுகவுக்கும் இல்லை. அவங்க கர்நாடகாவுல ஒரு சில சீட்டு நிப்பாங்க, அவ்வளவுதான். வேற எங்கேயும் அவங்களுக்கு இல்லை. அந்த அதிமுகவை எதுக்கு நீங்க கூட்டணிக்கு வாங்கன்னு அழைக்கிறீங்க?
யார் வந்தாலும் ஏற்றுக்குவாங்க.
ம்
இப்போ எடப்பாடி வந்தாலும் ஏற்றுக்குவாங்க, ஸ்டாலின் வந்தாலும் ஏற்றுக்குவாங்க. நமக்கு என்ன
அவங்க இல்லைன்னு கராரா சொல்லிட்டாங்க. நீங்க வந்து அவங்க இந்த கூட்டணி அமைச்சிடக்கூடாதுன்னு ஒரு ட்விஸ்ட் பண்றதுக்காக இன்னைக்கு அமித்ஷா பேசினாரோ?
சொல்லட்டுங்க. இப்போது விபி சிங் விபி சிங் என்ன சொல்கிறேன், V P Singh V V P Singh முழுமையாக நெருக்கடி நிலையை ஆதரித்து இந்திரா காந்தியோடு இருந்தவர் தான்.
அதிமுக வந்து தேமுதிகவோட பேசுது. நேத்தைக்கு சி வி சண்முகம் போய் PMK தலைவரா பார்த்து பேசுறாரு.
அப்புறம் எப்படி வந்தார் எதிரில்? அதனால் முடியாது, கதவு சாத்தி விட்டோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் புழக்கடையில் கதவு யாருக்காக திறந்து வச்சாங்க? பாமகவுக்கும் தமாகவுக்கும் திறந்து வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் யாரும் அந்த பக்கம் வந்ததாக தெரியல. ஒன்றா சேர்ந்து வாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அமித்ஷா சொன்னது தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்கன்னு உங்களை மாதிரி ஊடகங்கள் எங்களுக்கு தெரிவிக்கின்ற கருத்து.
இல்ல, அவங்க கூட்டணி பேச்சுவார்த்தை தனியா பேசிட்டு இருக்கிறாங்க. அவங்க ஏன் வந்து உங்ககிட்ட வந்து கேட்க போறாங்க?
அது கூட்டணி பேசட்டும், நாம் இங்கே பேச தான் போகிறோம். தேர்தல் நெருங்கி நெருங்கி தேர்தல் அறிவித்த பிறகு
இல்ல, ஒரு வாதத்துக்கே சொல்லுங்களேன், வேண்டாம்னு சொல்ற ஒரு கட்சி, அவங்க கூட நின்னா எங்களுக்கு வாக்கு கிடைக்காதுன்னு சொல்ற கட்சி, நீங்க அவ்வளோ ஆர் வீராவேசமா சொன்னீங்கல்ல, அதாவது வந்து வடநாட்டுல வெத்து கட்சின்னு, அதே மாதிரி இவங்க அப்படி நினைக்கிறாங்க பாஜக அதிமுக, அவங்க அவங்க கூட எதற்கு கூட்டணிக்கு அழைப்பு விடுக்கணும்?
இருக்கட்டும் இருக்கட்டும். இப்போது பாஜகவுடன் சேர்வதனால் இவர்களுக்கு சிறுபான்மையினர் ஓட்டு போய்விடும் என்று அவர்கள் அஞ்சினால் சிறுபான்மையினர் ஓட்டை மட்டுமே நம்பி அவர்கள் தேர்தலை சந்திக்கட்டும். இத்தனை நாள் அந்த வாய்ப்பு அவர்கள் தோல்விக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது பாஜக என்று குறை சொல்வதற்கு. இப்போ இல்லை இல்லை நிற்கட்டும், வீணாக போகக்கூடாது. நம்முடைய முதல் எதிரி திமுக, சேர்ந்து திமுகவை முதலிலே ஒரு சீட்டு கூட வராமல் தடுக்கணும். அந்த முயற்சியை தான் மேலே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
கேசிபி சார் குறுக்கிட்டீங்க.
அதுக்கு ஒத்துழைக்கக்கூடிய எந்த கட்சியானாலும் ஏற்றுக்கும்.
இல்ல, அவரு ஐயா நித்யானந்தம் அவர்கள் சொல்றதுல பல முரண்பாடுகள் இருக்கு.
கேசிபி சார்,
நான் சொன்னது திராவிட சித்தாந்தம் இந்திய அளவுல உருவாகக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கன்னு சொன்ன திராவிட மாடல் அல்ல. திராவிட மாடல்னா திமுக, திராவிட சித்தாந்தம்னா அது அண்ணா திமுகவுக்கும் சொந்தம். அடுத்து இவர் சொல்ற கருத்துல முதல்ல அண்ணாமலையே உடன்படுவாரான்னு தெரியல. அண்ணாமலை சொல்றதெல்லாம் திமுகவை எதிர்த்து வெற்றி பெற வேண்டும், அதற்கு அண்ணா திமுக எல்லோரும் இணையணும், இதுதான் வந்து அண்ணாமலை சொல்றதும் அமித்ஷா சொல்றதும்.
உண்மைதான் உண்மைதான்
ஆனா இவர் என்னங்கிறாருன்னா திமுக வந்தாலும் சேர்த்துக்குவோம், ஸ்டாலின் வந்தாலும் சேர்த்துக்குவோம் என்கிற அந்த கருத்து பாஜக கட்சிக்கு உடன்பாடு இருக்கிற கருத்தான்னு சொல்லி தெரியல.
உண்மைதான் உண்மை.
அடுத்து காங்கிரஸ் ஆட்சி காலத்துல ஜார்ஜ் அணி பிரிஞ்சதை பத்தி சொன்னாரு. அன்றைக்கு காங்கிரஸ் பேரியக்கம் கண்ணியத்தோடு நடந்து கொண்டது. தங்களை வளர்த்து கொள்ள அவர்கள் முயற்சித்தார்கள். ராஜீவ்காந்தி அவர்களை அன்றைக்கு அழைத்து வந்து ஒரு இருபத்தி ஏழு முறை தமிழ்நாடு எங்கும் தெரு தெருவா சுத்தி இருபத்தி ஏழு தொகுதிகளை அவங்க வெற்றி பெற்றாங்க. அன்றைக்கு அந்த காங்கிரஸ் கட்சியால் முயன்றதே கூட கழகங்களை திராவிடத்தை அண்ணா தமிழகத்திலிருந்து அவர்களால வந்து தோற்கடிக்க முடியல. மீண்டும் அண்ணா திமுக தான் ஆட்சியை பெற்றது. ஒன்றிணையுங்கள்னு சொல்லிட்டு அவங்க தள்ளி நின்னாங்க. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி அண்ணா திமுக கட்சிக்குள்ள பூந்து பஞ்சாயத்து பண்ணி கைகோர்த்து விடுறது, கையை விலக்கி விடுறது, தேர்தல் ஆணையம் வந்து யாரோட கட்டுப்பாட்டுல இருக்கு, யார் சொல் அவர்கள் செவி சாய்க்கிறார்கள், இதையெல்லாம் நான் கண்கூடாக நான் பார்த்திருக்கிறேன். அப்ப நிச்சயமா பாஜக பிரித்தாலும் சூழ்ச்சியை செய்கிறாங்க. அன்றைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இறந்ததற்கு பிறகு காங்கிரஸ் நடந்து கொண்ட கண்ணியத்தோடு இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி நடந்து கொள்ளல. திரு நித்யானந்தம் அவர்கள் சொல்றதுல இருந்து ஒன்னே ஒண்ணுதான், அநேகமா இப்ப நடக்கிற தேர்தலை விட்டா அடுத்து பொது தேர்தல் நடக்குமான்னு தெரியல. ஒருவேளை அதிபர் ஆட்சி முறைக்கு திரு மோடி அவர்கள் இந்தியாவை அடுத்த பரிணாம வளர்ச்சிக்கு அழைத்து செல்வதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமா இருக்கிற மாதிரி தான் தெரியுது.
சொல்லுங்க.
என்ன கேட்குறாரு?
அடுத்து தேர்தலே நடக்குமான்னு தெரியல அப்படின்றாரு.
பொறுத்து வந்து பார்ப்போம். ஏன்னா இந்திரா காந்தி அம்மையாரே தேர்தல் நடத்த வேண்டிய கட்டாயம் மக்கள் உண்டாக்குனாங்க. அதெல்லாம் நம்ம மறந்து விட முடியாது. இந்திய நாட்டு மக்களை அவ்வளோ எளிதாக நீங்கள் வந்து நினச்சிடாதீங்க. ஏமாந்த மாதிரி இருப்பாங்க. எல்லாத்துக்கும் ஒரு நீளமான ஒரு கயிறை கொடுப்பாங்க. எப்போ பிடிச்சி இழுக்கணுமோ அப்போ இழுத்துருவாங்க. பெருந்தலைவர் காம
இது யாருக்கு சொல்றீங்க? இல்ல இது யாருக்கு நீங்க சொல்றீங்கன்னு தெரியல.
அவருக்கே அவர் பதில் சொல்றாரு, அவருக்கே அவர் பதில் சொல்றாரு,
இல்லை, பெருந்தலைவர் காமராஜரையே தோக்கடிச்சாங்க தமிழ்நாட்டில்.
என்ன சார்?
அவருக்கே அவர் பதில் சொல்லுகிறாரு.
அதனால் அரசியலில் என்ன நடக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. அரசியலில் எது வேண்டாலும் நடக்கும். அதனால் யாருமே நிரந்தர எதிரியும் கிடையாது.
இல்ல, அவங்க சொல்றது வந்து திராவிட சித்தாந்தம் கொண்ட கட்சி அதிமுகங்கிறத தான் திரும்ப திரும்ப அழுத்தி அழுத்தி அவர் சொல்றாரு.
சொல்லட்டுங்க, அவர் எனக்கு அந்த சித்தாந்தம் தெரியாதுங்க. அவருக்கு அதில் ஏதாவது இருக்கான்னு தெரியும். எம்ஜிஆருக்கே கேட்டபோது அவர் வந்து சொன்ன பதில் என்னன்னு பத்திரிகைகள்லாம் வந்துலாம் பார்த்தீங்க. அது ஒரு பேர், அண்ணா பேராக வச்சு அண்ணா திமுகன்னு வச்சுருக்காங்க. பெரிய சித்தாந்தமும் காங்கிரஸுக்கும் பிஜேபிக்கும் அதுக்கு எந்த வித்தியாசமும் இல்லை. மத ரீதியாக என்று பழி சுமத்தக்கூடிய பாஜகவை கூட ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் ராமனுக்கு கோயிலை இந்தியாவில் கட்டாமல் பாகிஸ்தான்லேயே கட்டுவாங்கன்னு கேட்டாங்க. அரசவைக்கு ஆரம்பித்தாங்க. அதனால் மதமாற்ற தடை சட்டத்துக்கு முன்னின்னாங்க. அந்த மாதிரி இருக்கும் பொழுது நாம் வந்து கொள்கைன்றது மக்கள் நலன் மட்டும்தான் அவங்க ஒரு பேசிக்காக எந்த கட்சி திமுகவானாலும் சரி, அண்ணா திமுகனாலும் காங்கிரஸ் பிஜேபி எதுவானாலும் சரி, எனக்குள்ள கவலையெல்லாம் என்ன தெரியுங்களா, இவங்க காங்கிரஸுக்கு சாதகமாக பேசக்கூடியவர்கள் போகக்கூடிய திமுக எல்லாம் ஒரு ஐம்பத்தைந்து இடங்களை எப்படியாவது பெற்றுவிட வேண்டும் என்று காங்கிரஸ் முயற்சித்து கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளாமல் அவர்களோடு உறவாடி கொண்டிருக்கிறார்கள். அந்த ஐம்பத்தைந்து இடம் பெற்றால் மட்டுமே தான் இந்த முறை எதிர்கட்சி தலைவராக வர முடியும்.
இல்லைங்க, நானூறு நானூறு இடங்கள் அப்படிங்கிறது வந்து பாஜக உரிமை கொண்டாடும் போது அவங்க அவங்களுடைய இலக்கை நோக்கி அவங்க உரிமை கொண்டாடுவாங்க. அது அவங்களுடைய நம்பிக்கை, அவங்களுடைய எதிர்பார்ப்பு.
ஆமாம், அது அதை அதற்கு மற்ற கட்சிகளை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள் என்பது மற்ற கட்சிகளுக்கு தெரியாமல் இருக்கிறது தான் எனக்கு அவங்க மேலே ஒரு அனுதாபம்.
அதெல்லாம் தெரிஞ்சுதாங்க இருப்பாங்க. அது எப்படி தெரியாம இருப்பாங்க?
என்னுடைய அனுதாபங்களை நான் தெரிவித்துக்கிறேன்.
இல்ல இல்ல, அது அதெல்லாம் எப்படி தெரியாம இருப்பாங்க?
ஆமாங்க, ரெண்டு தேர்தலில் எதிர்கட்சி தலைவர் இல்லைங்க. இந்த வாட்டியாவது கடை சோனியா அம்மையாருக்கு ஒரு ஆசை இருக்கலாம், பிரதமராக தான் பார்க்க முடியல, ஒரு எதிர்கட்சி தலைவராக தான் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தலைவராக.
ம் இல்ல, அதாவது நீங்க அவ்வளவு காங்கிரஸ் வீக்கா இருக்கு அப்படின்னா காங்கிரஸோட யாருமே இல்லைன்னா அந்த கட்சியுடையான கூட்டணி கட்சிகள் கூட இருந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. நீங்க தானே இப்ப அழைப்பு விடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க. நீங்க தான் தனித்தே நிக்க வேண்டியது தானே. நீங்க தான் அழைப்பு விடுக்கிறீங்க எல்லாருக்கும்.
ஆமாங்க, அழைப்பு ஏன் கொடுக்குறோம்? அவங்களை சார்ந்த மக்கள் பாஜகவுக்கு ஓட்டு போடணும். தமிழ்நாட்டில் ஆள் இல்லைங்கிறாங்க. பதினஞ்சு பேர் முன்னாளோ இன்னாலோ அவங்களுக்கு ஒரு ஆள்.
ஒரு கூட்டணியில இருந்த கட்சியை உடைச்சு திரும்ப சேர்த்து திரும்ப உடைச்சின்னு பண்ண விஷயத்த குறிப்பிடுகிறார் கேசிபி.
நான் கேட்கிறேன், நேர்மையோடு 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 இருப்பவர்கள் என்னுடைய கேள்விக்கு பதில் சொல்லட்டும்.
அது காங்கிரஸ் நடந்து கொண்ட கண்ணியத்தை பாஜக கடைபிடிக்கலங்கிறாரு.
கடந்த ஜெயலலிதா அம்மையார் மறைந்த பிறகு தமிழகத்தில் எடப்பாடியாருடைய ஆட்சி நீடித்து தேர்தல் வரை சென்றது. ஆறுடன் சொன்ன ஸ்டாலின் தோற்று போனார். ஆறுடன் சொன்னார், ஆறு மாதம், அஞ்சு மாதம், பத்து நாள். ஆனால் எதையும் நடக்கவில்லை. ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து அந்த ஆட்சியை காப்பாற்றினாங்க.
பேசலாம்.
அப்படி காப்பாற்றிய கட்சி இவர்களை உடைப்பதற்காக அல்ல. அதன் பிறகு கூட அமித்ஷாவை இவர்கள் மதிக்காமல் வெளியே சென்றவர்கள் வெளியே தான், உள்ளே வரக்கூடாது அன்னு இன்ன வரைக்கும் அதை எடப்பாடி அவர்கள் ஸ்டெடியாக அப்படியே பிடிச்சிட்டு நிற்கிறாரு.
பேசலாம்.
அது வெற்றிக்கு வழிவகுக்காது என்பது பாஜகவுடைய கருத்தாக இருக்குது.